வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய திதி காலை பதினொன்று ஐந்து வரை துவிதியை, அதன் பிறகு திருதியை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய திதி மதியம் ஒன்று முப்பத்தி ஐந்து வரை துவிதியை, அதன் பிறகு திருதியை. இன்றைய ராகு காலம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. யமகண்டம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மன மகிழ்ச்சி இன்று உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு உழைப்புகள் அதிகரிக்கும். கவனம் அவசியம். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். மிதுனராசி அன்பர்களுக்கு மேன்மைகள் அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். நினைத்தது நிறைவேறும். சிம்மராசி அன்பர்களுக்கு அனுகூலமான நல்ல நாள். இன்று உங்களுக்கு சாதகமாக அனைத்து காரியங்களும் நிறைவேறும். கன்னிராசி அன்பர்கள் இன்று நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய புதிய சிந்தனைகள் உருவாகும். எதிர்காலத்தை பற்றிய பயமும் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். விருச்சிகராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பேர், புகழ், செல்வாக்கு உயரும். குடும்பத்தார் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரும். மகர ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். நினைத்தது நிறைவேறும்.
கும்பராசி அன்பர்கள் இன்று சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். அவசரம் கூடாது. செய்யும் காரியங்களில் கவனம் அவசியம். மீனராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நம்முடைய குபேர ஜோதிட நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.